Vasculitis எப்படி இதை வந்து கண்டுபிடிக்கிறாங்க, டயக்னோஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, ஒவ்வொரு நோய்களுக்கும் தனித்தனி டெஸ்ட் இருக்கும். எல்லாத்துக்குமே ஒரே டெஸ்ட் எடுத்து கண்டுபிடிக்க முடியாது. சில டைம் பிளட் டெஸ்ட் தேவைப்படலாம், சில டைம் ஸ்கேன், ஈவன் பயாப்சி, அந்த தசைகளை எடுத்து டெஸ்ட் பண்ணுறாங்க, மைக்ரோஸ்கோப்பில் வச்சு பார்ப்பாங்க, அந்த பயாப்சி டெஸ்ட்டும் தேவைப்படலாம். ஸோ வந்தவங்க என்னென்ன ஃபாலோ பண்ணணும்னா, பொதுவாக ஸ்மோக்கிங் இருந்ததுன்னா ஸ்மோக்கிங்கை நிறுத்திடணும், ட்ரிங்க்ஸ் பழக்கம் இருந்ததுன்னா அதை அவாய்ட் பண்ணிடணும். ஸோ டயட்ரி ஹேபிட்ஸ் ரொம்ப முக்கியம். Because அந்த இன்ஃப்ளமேட்டரி டயட்னு சொல்லுவாங்க. பொதுவாக எல்லா autoimmune disease, இந்த தன்னுடல் தாக்குதல் நோய்க்குமே இந்த இன்ஃப்ளமேட்டரி டயட்டை எடுத்துக்கணும். வணக்கம், நான் doctor Nagendran, consultant rheumatologist, Sri Ramakrishna hospital. Vasculitis எப்படி இதை வந்து கண்டுபிடிக்கிறாங்க, டயக்னோஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, ஒவ்வொரு நோய்களுக்கும் தனித்தனி டெஸ்ட் இருக்கும். எல்லாத்துக்குமே ஒரே டெஸ்ட் எடுத்து கண்டுபிடிக்க முடியாது. சில டைம் பிளட் டெஸ்ட் தேவைப்படலாம், சில டைம் ஸ்கேன், ஈவன் பயாப்சி, அந்த தசைகளை எடுத்து டெஸ்ட் பண்ணுறாங்க, மைக்ரோஸ்கோப்பில் வச்சு பார்ப்பாங்க, அந்த பயாப்சி டெஸ்ட்டும் தேவைப்படலாம். ஸோ இது வந்து டயக்னோஸ் பண்ணுறது. ட்ரீட்மெண்ட் வைஸ் பார்த்தா பொதுவாக சில Vasculitis, ரொம்ப சில Vasculitis வந்து கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகிடும். ஒரு தடவை வந்துட்டு போச்சுன்னா அதுக்கப்புறம் வராது. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த ஸ்மால் வெசல் வாஸ்குலைட்டிஸில் ஐஜிஏ வாஸ்குலைட்டிஸ்ன்னு சொல்லியிருப்போம். ஸோ அந்த Vasculitis என்ன ஆகும்னா ட்ரீட்டபிள், ஃபுல்லாக கிளியர் ஆகிடும், பின்னாடி வர்றதுக்கு வாய்ப்புகள் கம்மி. பட் முக்கால்வாசி Vasculitis வந்துட்டு லைஃப் லாங் ஃபாலோஅப்பில் இருக்கணும், ட்ரீட்மெண்ட்டில் இருக்கணும். ஸோ இம்யூனோ சப்ரஷன்னு சொல்லுவாங்க. இந்த தன்னுடல் தாக்குதல் நோய்களில் எல்லாத்துக்குமே அந்த இம்யூனோ சப்ரஷன் யூஸ் ஆகும். ஸோ அந்த இம்யூனோ சப்ரஷன் அவங்க உடலில் இருக்கிற இம்யூனிட்டியை கம்மி பண்ணி வைக்கும். ஸோ அந்த வகையான மருந்துகளை யூஸ் பண்ணி ஸோ இந்த வாஸ்குலைட்டிஸை கட்டுக்குள்ளே வச்சிருக்கலாம். பொதுவாக இதில் வந்துட்டு not curable, நோயை வந்து குணப்படுத்த முடியாது, கண்ட்ரோலில் தான் வச்சுக்க முடியும். ஸோ மாத்திரைகளை நிறுத்தி திரும்ப நோய் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ எப்போவுமே மாத்திரைகளில் கண்டினியூஸாக போட்டுட்ருக்கணும். மருத்துவர் அறிவுரையின்றி வந்து மாத்திரைகளை நிறுத்தக்கூடாது. ஸோ இது வந்துட்டு ட்ரீட்மெண்ட் ஆஸ்பெக்ட். இதுவே ப்ரிவென்டிவ் ஆஸ்பெக்ட் அப்படின்னு போயிட்டா, பொதுவாக இந்த மாதிரி தன்னுடல் தாக்குதல் நோய் அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு வரும். ரிஸ்க் ஃபேக்டர்ஸ்னு சிலதை சொல்லுவாங்க. இந்த ஸ்மோக்கிங், இன்ஃபெக்ஷன், ஜெனட்டிக் காஸ்ங்கிற மாதிரி சில ரிஸ்க் ஃபேக்டர் சொல்லுவாங்க. எதனால் வந்திருக்கு அப்படிங்கிறத கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ண முடியாது. ஸோ ப்ரிவென்டிவ் ஆஸ்பெக்ட்டும் வந்து ஒரு நோய்கள் வந்தால் அதற்கான ப்ரோக்ரஸ் ஆகாமல் ப்ரிவென்ட் பண்ண முடியுமே தவிர நோய் வராமல் தடுக்கிறதுக்கான ப்ரிவென்டிவ் ஆஸ்பெக்ட் கிடையாது. ஸோ அப்படி என்னென்ன பண்ணலாம், அதாவது Vasculitis வந்தவங்களுக்கு தான் இந்த ப்ரிவென்டிவ் ஆஸ்பெக்ட், வராமல் தடுக்கிறதுக்குன்னு ஒன்று காமன் ப்ரிவென்டிவ் ஆஸ்பெக்ட் கிடையாது. ஸோ வந்தவங்க என்னென்ன ஃபாலோ பண்ணணும்னா, பொதுவாக ஸ்மோக்கிங் இருந்ததுன்னா ஸ்மோக்கிங்கை நிறுத்திடணும், ட்ரிங்க்ஸ் பழக்கம் இருந்ததுன்னா அதை அவாய்ட் பண்ணிடணும். ஸோ டயட்ரி ஹேபிட்ஸ் ரொம்ப முக்கியம். Because அந்த இன்ஃப்ளமேட்டரி டயட்னு சொல்லுவாங்க. பொதுவாக எல்லா autoimmune disease, இந்த தன்னுடல் தாக்குதல் நோய்க்குமே இந்த இன்ஃப்ளமேட்டரி டயட்டை எடுத்துக்கணும். பொதுவாக ரெட் மீட்னு சொல்லுவாங்க, அந்த இறைச்சி வகைகளை அவாய்ட் பண்ணிட்டு வெஜிடேரியன் டயட் ஜாஸ்தி எடுத்துக்கணும். நட்ஸு, இந்த ஃபிஷ் ஆயில், இது மாதிரி குட் கொலஸ்ட்ரால் இருக்கிற மாதிரி எடுத்துக்கணும். ஸோ இதுவே வந்துட்டு ஃபிஷ் அண்ட் சிக்கன் எடுத்துக்கலாம். பட் வந்து இறைச்சி வகைகளை மட்டும் அவாய்ட் பண்ணிக்கணும்.